இந்த உப்புங்கிற நிகழ்வு அந்த திருஷ்டியை போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள நிகழ்வு. அந்த உப்பை வச்சு அந்த மிளகு மிளகாயெல்லாம் வச்சு சுத்தி போடுவாங்க. அந்த திருஷ்டி இருக்கிறவங்களுக்கு அந்த மிளகா காட்டம் வரவே வராது. அந்த திருஷ்டி எல்லாம் அந்த மிளகாய் இழுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் அவங்க குளிக்கும் போது ஒரு கைப்பிடி கல் உப்பு, அந்த கல் உப்புக்கு திருஷ்டி போக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நம்ம வந்து கிருமி நாசினின்னே நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கல் உப்பையும் ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சளையும் குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியில கலந்து நம்ம தலையில ஊத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த திருஷ்டி தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு போகும். அதே போல இந்த சனி ராகு இணைவுல இருக்கிறவங்க எல்லாமே அவங்க அடுத்தவங்க பார்வையில அழகான தோற்றத்தோட காட்சி தரக்கூடாது அப்படிங்கிறதான். அவங்க வெளியில போறாங்கன்னா ஃபேஸை கவர் பண்ணிட்டு, இன்னைக்கு நிறைய பேர் அந்த பொல்யூஷன் ப்ராப்ளத்துக்காக கவர் பண்ணிட்டு போறாங்க. இந்த சனி ராகு இணைவுல இருக்கிறவங்க இயல்பாவே அவங்க முகத்துக்கு கண்ணாடி போட்டு அவங்களுடைய முழுமையான அழகை மறைத்து கொள்வது நல்லது. அதே மாதிரி திருஷ்டி பொட்டுன்னு கருப்பு பொட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த கருப்பு பொட்டை வச்சுக்கணும். அவங்க முகத்துல ஏதாவது ஒரு அடையாளமாக அந்த பொட்டு இருக்கணும். இப்ப குழந்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள்ல அந்த ரொம்ப நிறைய இடத்துல வைப்பாங்க. இங்க கருப்பு பொட்டு இங்க வச்சிருப்பாங்க, நெத்தி வகட்டுல வச்சிருப்பாங்க, இங்க வச்சிருப்பாங்க. பொட்டை கூட நேரா வைக்க மாட்டாங்க, ஓரமா தான் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எதுக்காகனா அந்த பொட்டு வச்சு அழகுபடுத்தினோம்னா குழந்தை அழகா இருக்குங்கிற ஒரு எண்ணம் வந்துடும், அதுவே திருஷ்டி ஆக்கிடும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பார்த்து அழகா இருக்குன்னு வச்சாலே அது திருஷ்டி பாதிப்பு அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி அதுக்கு ரெடியூஸ் என்ன பண்ணுவாங்க, வேங்கை பொட்டு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு சில மூலிகைகள்லாம் எடுத்து அதை கருக்கி அதை மையா செஞ்சு அதை வைக்கிறது உண்டு. அந்த வேங்கை மரத்தினுடைய பிசினை எடுத்து அதை செய்வாங்க. அப்போ அந்த வேங்கை பொட்டு அப்படிங்கிறது அந்த திருஷ்டி தாக்கத்தை அதிக அளவு ரெடியூஸ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி நிறைய ஹோம யஜ்யங்கள்லாம் பண்றோம் இல்லையா, அந்த ஹோம புகையை நம்ம சுவாசிக்கிறோம், அந்த இடத்துக்கு நம்ம போய் உட்கார்றோம், அந்த மந்திர ஒலிகளை நம்ம கேட்கிறோம். அங்க உள்ள அந்த ஹோமம் முடிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை எல்லாருக்கும் தெளிச்சு விடுவாங்க. அந்த தீர்த்தங்கள் நம்ம மேல படுதுன்னா நம்மளுடைய திருஷ்டி அந்த இடத்துல கழியும். மாசத்துக்கு ஒரு தடவை அல்லது 3 மாசத்துக்கு ஒரு தடவை கடல்ல போய் குளிச்சுட்டு வாங்க. அந்த கடல்ல போய் குளிக்கிறதுனால உங்க உடம்பு பூரா அந்த உப்பு தண்ணியில மூழ்கி எந்திரிக்கிறதுனால அந்த திருஷ்டிங்கிறது உங்களுக்கு அங்க ரெடியூஸ் ஆயிடும். கண் திருஷ்டிக்கு அவ்வளோ நேத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தங்க நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு இயலாமையோடு பார்க்கக்கூடிய அந்த பார்வைக்கு பலம் அதிகம். சகுனங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. வெளியில போறப்போ அவங்க பாத்திரக்கூடாது, இவங்க பாத்திரக்கூடாது, இந்த விஷயங்கள்லாம் நடந்துடக்கூடாதுன்னு. அந்த மாதிரி சிலருடைய பார்வைகள் பட்டாவே போச்சு, நான் பார்த்துட்டு வரும்போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் ஒரு சில பார்வைகளுக்கு அந்த மாதிரி தாக்கம் உண்டு. யாருடைய ஜாதகத்துல எல்லாம் இந்த திருஷ்டி தோஷம் இருக்கோ அவங்க ஜாதகத்துல சனி ராகு இணைவு அப்படிங்கிறது இருக்கும். இந்த சனி ராகு இணைவு அவங்க ஜாதகத்துல இருக்குன்னாவே இந்த திருஷ்டியால, கண் திருஷ்டியால அவங்க அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. இயல்பா இந்த ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் அடுத்த கட்ட நிகழ்வு தான். இன்னைக்கு உள்ள காலத்துல எல்லாம் அப்படி ஏவல் பில்லி சூனியம்லாம் வச்சு ஒருத்தரை இது பண்ணணும் பழி வாங்கணும்னு நினைச்சாக்கா யாருமே இருக்க முடியாது, வாழ முடியாது. ஆனா இந்த திருஷ்டிங்கிறது அந்த மாதிரி நிலைகள்ல நம்மளை கொண்டு போய் தள்ளி விட்டுடும். இப்போ எனக்கு யாரோ செய்வனை செஞ்சுட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, எனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது, எனக்கு வீட்டில் இருக்கவே முடியல, நிம்மதியாவே தூங்க முடியல, இது எல்லாமே அந்த திருஷ்டி தோஷத்தினால வரக்கூடிய விளைவுகள். ஒரு குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதா, கண்டிப்பா அங்க திருஷ்டியால அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கும். வெளியில அழைச்சிட்டு போறீங்க, ஒரு குழந்தை இல்லாதவர்கள் அந்த குழந்தைய பார்த்து ஒரு ஏக்கத்தோட இந்த மாதிரி குழந்தை நமக்கு இருந்திருந்தா அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த குழந்தைய பாக்குறாங்கன்னா அது தோஷமாக மாறும். இப்போ ஒரு அழகான வீடு கட்டி நம்ம கிரகப்பிரவேசம் பண்றோம், நிறைய பேர் வர்றாங்க, ரோட்ல போறவங்களே சூப்பரா கட்டியிருக்காங்களே, இந்த மாதிரி நம்ம என்னைக்கு கட்ட போறோம், நல்ல விதமா நம்ம கட்டணும்னு நினைச்சு பாக்குறவங்கள நமக்கு ஒண்ணுமே அமைய மாட்டேங்குது, இவங்களுக்கெல்லாம் அமைஞ்சிருக்கே அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது தோஷம்.